மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது புத்தம்புது காலை நிகழ்ச்சியில் நலம் வாழன்ற பகுதியில் யோக பயிற்சிகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு மிக முக்கியமான குழந்தைகளுக்குரிய நல்ல ஹைட் வர்றதுக்கும் அவங்களுடைய முதுகு தண்டுவடம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உரிய பிறையாசனம் அப்படின்ற ஒரு முக்கியமான ஆசனம் பார்க்க போகிறோம். தடாசன நிலையில் ஓய்வு எடுத்துக்கோங்க. அடுத்து பண்ண போகிறது பிறையாசனம். பிறை அப்படின்னா நிலா பிறை மாதிரி உடல் வந்து வளைந்த நிலையில கொண்டு வருது. குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வளைவுத்தன்மை, உடம்பு வளையிறது வந்து நல்லா இருக்கும். கிட்ஸ் எல்லாம் இந்த ஆசனத்தை முயற்சி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் வளர்ச்சிக்கும் அவங்களுடைய முதுகு தண்டுவடத்தோட ஆரோக்கியத்திற்கும் மிக உதவியாக இருக்கும் இந்த ஆசனம். அது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண போகிறாங்க அப்படின்றத இன்னைக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க. மெதுவாக கால்கள் ஒரு அரை அடியிலேருந்து ஒரு அடி வரைக்கும் இடைவெளி விட்டு கால்களை வச்சுக்கலாம். கைகளை முதல் நிலையில இடுப்பு பகுதியில் வச்சுக்கோங்க. கை விரல்கள் எல்லாம் இடுப்பை நல்லா தொட்ட நிலையில, இடுப்புக்கு சப்போர்ட் கொடுத்த நிலையில இருக்கட்டும். மெதுவாக தோள்பட்டைகளை விரித்து பின்னோக்கி வளைங்க. மூச்சு இழுத்துக்கிட்டே வளைச்சிங்கன்னா உடல் வளையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அதுல இருந்து அடுத்த நிலை, ஒரு ஒரு வாரம் பயிற்சி பண்ணிட்டாங்க, இந்த நிலை ஈஸியாக வந்துருச்சு அவங்களுக்கு அப்படின்னா அடுத்த நிலை இந்த கைகளை மெதுவாக நகர்த்தி முழங்கால் வரைக்கும் இந்த கைகளை கொண்டு வரலாம். இந்த முழங்கை முழங்கால்கள் வரைக்கும் கொண்டு வரதுல இன்னும் உடம்பு ஒரு ஒரு ரெண்டு இன்ச் கீழே வளைஞ்சிருக்கும் நல்லா. இது இரண்டாம் நிலை. இது ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்கும் இந்த பயிற்சி பண்ணிட்டாங்க, நல்லா உடம்பு வளையுது அப்படின்ற பட்சத்தில் அடுத்து கைகளை அவங்களோட கணுக்கால் பகுதி கொலுசு போடுற இடம் வரைக்கும் கொண்டு வரலாம். இது பேலன்ஸ் பண்ணணும், இல்லைன்னா குழந்தைங்க கீழே விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனமாக செய்யணும். ஆங்கிள் அப்படியே பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க. கரெக்டாக கவனிச்சிங்கன்னா அவங்களோட தலையிலிருந்து கால் பாதம் வரைக்கும் நிலா எப்படி வளைஞ்சு இருக்குமோ பிறை இருக்குமோ அந்த நிலை. மூச்சை நல்லா செஸ்ட்டை விரித்து இழுத்து விடணும். மூன்றுலேருந்து ஐந்து முறை நல்லா விரித்து இழுத்து விடலாம். மெதுவாக மறுபடியும் கைகள் முழங்கை வரைக்கும் இடுப்பு பகுதியை நோக்கி அப்படியே மெதுவாக ஃபார்வர்ட் பெண்ட் கொடுத்து இதுக்கு ஒரு ஓய்வு நிலை எடுத்துக்கலாம். ஏன்னா பின்னோக்கியே வளைஞ்சா முதுகு வலிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மெதுவாக முன்னோக்கி நீட்டி முதுகு தண்டுவடத்தை எவ்வளோ நீட்ட முடியுமோ அப்படி ஃபுல்லாக முழுமையாக ஸ்ட்ரெச் கொடுத்து ஃபார்வர்ட் பெண்ட். Inhale up, ரிலாக்ஸ். தடாசன நிலை ஓய்வு. நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தோட ஆரோக்கியத்தை வச்சு தான் நம்மளுடைய முழு உடலுடைய ஆரோக்கியமும் நிர்ணயிக்கப்படுது. குழந்தைகள் இந்த பயிற்சியை மேற்கொண்டாங்கன்னா ஆரோக்கியமான சமுதாயம் உருவாகும். நன்றி, வணக்கம்.